What is this?
எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
Wow, wow, very good, very good.
ஒரு நாலு மாசமா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இதே கார்ல பல முறை அண்ணன்ட்ட அழுது எனக்கு வேலை இல்ல வேலை இல்ல வேலை இல்ல வேலை இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் கடைசியா எங்களோட ஆஃபர் லெட்டர் வந்து கிடைச்சிருச்சு.
So form fill பண்ணிடுவா.
வா, நீ என்ன பண்றது? சோ ஃபைனலி எனக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு.
அப்புறம் என்னம்மா, மாலுக்கு தானே போகிறோம்?
மாலுக்கா மக்களை பார்த்து நாலு மாசம் ஆயிடுச்சுன்னா நான் எப்பவுமே என்னோட காசுல தான் வந்துட்டு மக்களுக்கு நான் பண்ணுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து மெஹந்தியில வந்து என்னோட பில்ஸ் கட்டுறதுக்கும் மாசம் மாசம் நமக்கு செலவு பண்றதுக்குமே ரொம்ப கரெக்டா ஆயிடுச்சு. அண்ட் அதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணோம். ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் என்னால மெஹந்தியில சம்பாரிச்சு பண்ண முடிஞ்சது. பட் சேலரி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ அதனால ஒரு நம்ம மக்களை பார்த்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, நம்ம அந்த
அடுத்த மாதம் உனக்கு சம்பளம்
அடுத்த மாசம் சம்பளம் தான். ஆனா இப்பவே கிரெடிட் கார்டு இருக்குல்ல, கிரெடிட் கார்டுல இப்ப ஸ்வைப் பண்ணிட்டு அடுத்த மாசம் சம்பளம் வந்தோடனே கட்டிக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் ஓகேவா பண்றோம்.
பண்ணிடுவோம்.
ஓகே, சோ மக்களே, சோ இதுக்கப்புறம் இனிமே நம்மளோட ஸ்ப்ரெட் லவ் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் பண்ண போறேன். Thank you உங்க எல்லாரோட ப்ரேயர்ஸ்க்கு ரொம்ப thanks. Finally எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சிருச்சு. Thank you.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.